Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ புதுச்சேரி முதல்வர் அவர்களுடைய பிறந்தநாள் வரப்போகுது. ஸோ சிஎம் ரங்கசாமி அவர்களுடைய பிறந்தநாளை ஒட்டி அங்கே இருக்கக்கூடிய அவருடைய அந்த ஃபேன்ஸ், அவருடைய கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் அவங்களாம் வந்து விதவிதமாக வருஷம் வருஷம் வந்து போஸ்டர் அடித்து பார்த்துருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதில் புதுசாக இணைஞ்சிருக்கிறது வந்து கூலி ரஜினி தான். ஸோ கூலி படத்தில் ரஜினி சாரோடைய அந்த ஸ்வாகில் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய போஸ்டர்ஸ்லாம் இப்போ புதுச்சேரி நகரம் முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பேனர்ஸு கட் அவுட்னு வச்சுருக்காங்க. ஸோ அதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லை, அவெஞ்சர்ஸ் ரேஞ்சுக்கு வைக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் புஷ்பா 2ன்ற ரேஞ்சுக்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ அது வேறு லெவலில் போயின்னு இருக்குது. அதில் நம்ம கூலி படத்தோடைய போஸ்டரும் பார்க்கும்போது நமக்கு என்னப்பா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அவருடைய பிறந்தநாள் அவங்க எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் போயிருக்கும்போது ஏகப்பட்ட பேர் என்கிட்ட கேட்டுங்கிற விஷயம்னாக்கா, தமிழ்நாட்டில் காலையில் 6 மணிக்கு ஷோ போடுவாங்களா, நமக்கு அதிகாலை ஷோ இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. பர்சனலாக நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நான் சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு காலையில் ஷோ வேணும்னா நீங்கள் கேரளா போகணும், இல்லைன்னா கர்நாடகா போகணும். அங்கே தான் காலையில் 6 மணி ஷோ புக்கிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஆந்திராலையும் காலையில் 6 மணி ஷோ கிடையாது. புஷ்பா 2வில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைனால அங்கேயும் காலையில் ஷோ கிடையாது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே நம்ம கவர்மெண்ட் சொன்னதான் காலையில் 6 மணி ஷோ நமக்குலாம் கிடையாது. ஆனால் இங்கே ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் பேசியிருந்தோம், திரையரங்கு உரிமையாளர்களாக அந்த ப்ரெஷரை ஃபீல் பண்ணுறாங்க. அமெரிக்காவில் இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு உடைக்குது. இப்போவே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு 11 நாளைக்கு முன்னாடியே $1 மில்லியன் வசூலிக்குதுனாக்கா இங்கே புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணும்போது எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சு போச்சு. ஆனால் கேட்பாங்க காலையில் 6 மணி ஷோ ஸ்பெஷல் ஷோ வேணும்னு கேட்பாங்க. ஆனால் தமிழக அரசு தருமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கிடையாதான். ஸோ அது யாருக்குமே கிடையாதுன்றது முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அதற்காக யாரும் வெயிட் பண்ணாதீங்க. காலையில் 9 மணி ஷோ ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அதை புக் பண்ணிவிடுங்க. அடுத்தது நேற்று நம்ம ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பார்த்த ஒரு விஷயம், அதாவது கூலி படத்தோட ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா அமீர் கான் அவர்கள் வந்து ஒரு டேபிள் இருக்கும், அங்கே ஃபுல்லாக சரக்கு பாட்டிலாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. அதை வந்து அவர் துப்பாக்கியால் சுட்டுன்னு போவார். அதே அந்த ட்ரெய்லர் முடிவில் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பீடி வச்சுட்டு நடந்து வருவார். அந்த இடத்துல தான் அவர் நடந்து வருவார். அதே டெசர்ட் இருக்கக்கூடிய பேக்ரவுண்டில் தான் அவர் நடந்து வருவார். அப்போ அமீர் கானுக்கும் ரஜினி சாருக்கும் அந்த ஃபேஸ் ஆஃப் காட்சிகள் கிளைமேக்ஸில் பெருசாக ஏதாவது இருக்குமா, இல்லை அதுவே ஏதாவது நடுவில் ஏதாவது வேறு ஏதாவது காட்சிகள் எங்கேயாவது வருதா அந்த படத்தில் அப்படின்றது இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அந்த சீன் வந்து திரை தீப்பிடிக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அரங்கம் அதிர போகுது. இன்னொன்று, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கூலி பவரஸ் பாடல் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்களா, 100 டேஸ் டு கூலின்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து பாருங்கள். அந்த ப்ரொமோஷன் வீடியோவில் ரஜினி சார் வந்து அந்த கூலர்ஸை கட்டிட்டு நிற்பார். அதுக்கு அப்படியே பேக்ரவுண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேன் நிற்கும். அந்த வேனில் இந்த ட்ரெய்லரில் காட்டின அந்த எக்ஸ்பெரிமெண்ட் செட்டப், அந்த டேபிள், அந்த ஒரு மாதிரி அந்த லேபு எக்ஸ்பெரிமெண்ட் செட்டப் அப்படியே இருக்குது. அதில் ஒரு கேர்ளும் இருக்காங்க. அது வந்து ரஞ்சிதா ராமன் நினைக்கிறேன், அந்த கன்னடா ஆக்ட்ரஸ். அவங்கள ஏதோ கட்டி போட்டு வச்சிருக்க மாதிரி இருக்குது. அந்த இடத்துல ரஜினி சார் வந்து அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணுற மாதிரி இருக்குது அதை பார்க்குறதுக்கு.